ஷஹபாஸ் ஷெரீப் தலைமையிலான பாகிஸ்தான் அரசாங்கம் அதன் விமானப்படைக்கு சீனாவிலிருந்து நாற்பது அதிநவீன ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏ போர் விமானங்களை வாங்க தயாராகி வருகிறது. ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏ விமானங்களின் வருகை பாகிஸ்தான் விமானப்படையின் வலிமையை அதிகரிக்கும் என்றும் ரீஜனல் பவர் பேலன்ஸில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த மேம்பாடு குறித்து கருத்து தெரிவித்த பாகிஸ்தானின் ஓய்வு பெற்ற ஏர் கமாண்டர் ஜியாவுல் ஹக் ஷம்சி, ஐந்தாவது தலைமுறை ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏ விமானங்கள் இந்தியாவுடன் ஒப்பிடும்போது பாகிஸ்தான் விமானப்படையின் பலத்தை பல மடங்கு அதிகரிக்கும் என்று கூறியுள்ளார். மேலும் அவர், அடுத்த பதினான்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு இந்திய விமானப்படையில் இதே போன்ற ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் இருக்காது. அத்தகைய சூழ்நிலையில் பாகிஸ்தானின் விமானப்படை இந்திய விமானப்படையை விட கணிசமான அனுகூலத்தை பெறும் என்றார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள டிஃபென்ஸ் செக்யூரிட்டி ஏசியா இணையதளம், சீனாவிடமிருந்து இந்த ஆபத்தான விமானங்களை பாகிஸ்தான் வாங்குவது ரீஜனல் ஏர் பவர் லேண்ட்ஸ்கேப்பை மாற்றக்கூடும் என்று கூறுகிறது. J thirty five A stealth போர் விமானம் வாங்கப்போவது குறித்து பாகிஸ்தான் விமானப்படை கடந்த ஆண்டே சூசகமாக தெரிவித்திருந்தது. இந்த மேம்பட்ட ஜெட் விமானத்தை சீனாவின் ஷென்யாங் ஏர்கிராப்ட் கார்ப்பரேஷன் உருவாக்கியுள்ளது. ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏ விமானங்கள் விரைவில் பாகிஸ்தான் விமானப்படையின் ஒரு பகுதியாக மாறும் என்று பாகிஸ்தான் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. மேலும் பாகிஸ்தானின் விமானப்படை விமானிகள் ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏ போர் விமானத்தில் பயிற்சி பெறுவதற்காக சீனாவில் இருப்பதாக கூறப்படுகிறது. மைட்டி டிராகன் ஜே டுவெண்ட்டிக்கு பிறகு ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏ சீனாவின் இரண்டாவது ஸ்டெல்த் போர் விமானமாகும். ஜே டுவெண்ட்டி சீன விமானப்படைக்கு மட்டுமே பிரத்யேகமாக இருந்தாலும் ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏ மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. பாகிஸ்தானின் விமானப்படை ஏற்கனவே ஜே டென் சி மற்றும் கூட்டாக உருவாக்கப்பட்ட ஜே எஃப் செவன்டீனை பயன்படுத்துகிறது. பாகிஸ்தான் விமானப்படை அதன் பழைய அமெரிக்க எஃப் சிக்ஸ்டீன்கள் மற்றும் பிரெஞ்சு தயாரிப்பான மிராஜ் ஃபைவ் விமானங்களை மாற்றுவதற்காக ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏவை வாங்குகிறது. ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏ என்பது சிங்கிள் சீட் ட்வின் என்ஜினை கொண்ட நடுத்தர அளவிலான ஸ்டெல்த் போர் விமானமாகும். இது உலகின் மிகவும் மேம்பட்ட போர் விமானங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அமெரிக்காவின் அதிநவீன எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி மற்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் சி வகை போர் விமானங்களுக்கு நேரடி போட்டியாக சீனா அதன் ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏவை நிலைநிறுத்துகிறது.